புதிய களம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாபு கணேசன். அன்பு நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பதிவை தான் இதில் போட போகிறேங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, இது என்னுடைய வீடு. இந்த வீட்டிலேருந்து அப்படியே வெளியில் வரோம். அப்படியே பாருங்கள், அங்கே பாருங்கள், வெளியில் வந்தோம்னா மயில் பாருங்கள், அப்படியே தோகையை விரிச்சிட்டு அப்படியே ஆடுது பாருங்கள். வீட்டு பக்கத்தில் கண்கொள்ளா காட்சிங்க இது. அங்க பாருங்கள், அப்படியே எவ்வளோ அழகாக பாருங்கள். அங்கே பாருங்கள், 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 சூப்பர். அப்படியே பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்புங்க. அங்கே பாருங்கள், மயில் தோகை அங்கே பாருங்கள். ஐயோ, கண்கொள்ளா காட்சிங்க, யாரும் காண முடியாத காட்சி, நேரடி காட்சி. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக மயில் தோகையை விரித்து ஆடுது பாருங்கள். தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள். இது என்ன வீட்டை சுற்றி உள்ள இயற்கை சூழல் எப்படி இருக்குது பாருங்கள். அருமையான ஒரு இடங்க இது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மயில் உட்காந்துருக்கு பாருங்கள். இது வீடு. வீட்டிலேருந்து அப்படியே வெளியில் வரோம் பாருங்கள். அது இன்னும் அந்த தோகையை விரித்து ஆடிக்கிட்டு தான் இருக்குது. அது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது பாருங்கள், நான் இன்னும் பக்கத்தில் போனோம்னா ஓடி போயிடும். அந்த காட்சி உங்களுக்கு தெரியாது. அழகாக தெரியுதுங்களா? அது அந்த பக்கம் திரும்பி இருக்குது மயில். கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், அப்படியே பார்த்துட்டே இருங்க, திரும்பவும் பாருங்கள். ஐயோ அழகுங்க. இந்த காட்சியை காண்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். நேரடியாக உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன், அப்படியே அனுப்புகிறேன். இன்னும் முக்கியமான வீடியோலாம் இருக்குது, ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். இன்றைக்கி இந்த வீடியோ தான் இன்றைக்கி சிறப்பு. இதில் பாருங்கள், காலையில் மணி இப்போ என்னாச்சு? மணி வந்து 8 மணி, கரெக்டாக 8 மணி. இங்க பாருங்கள், ஐயோ அழகுங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ பார்க்கறதுக்காகவே இந்த மயில் வந்து கூவுது பாருங்கள். கரையுது, கூவுதுன்னு சொல்லக்கூடாது, கரையுது. அழகுங்க. அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் இன்னும் நிறையா வீடியோக்களை வந்து நான் தொடர்ச்சியாக போடுவேன். நேற்று ஒரு வீடியோ போட்டேன், அதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வியூவர்ஸை தாண்டி போயிடுச்சிங்க. ஓகே, இன்னும் முக்கியமான ஒரு இதுதாங்க நம்ம தெரு.
அன்பு நண்பர்களே, அதை கடந்து நம்ம அப்படியே வந்தோம்னா நம்ம தெரு பக்கத்துலேயே ஒரு நாய்ங்க, தெரு நாய். இங்கே பாருங்கள், 8 குட்டி போட்டிருக்குதுங்க. ஐயோ, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். 8 குட்டி போட்டிருக்குது. ஐயோ, இது தெரு நாய் தாங்க. இதோட அப்பா யாருன்னு தெரியாது. ஆனால் அம்மா என்னை பார்த்து ஏஞ்சி வெளியில் போயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுதான் அதோடைய அம்மா. இதெல்லாம் கிடைக்குமாங்க? இந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு கிடைக்குமாங்க? எவ்வளோ இது கண்கொள்ளா காட்சிகள் இதுதான். இங்க பாருங்கள், இந்த 8 குட்டி. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ போடுறேன், அப்புறம் பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான வீடியோ ஒன்று இருக்குது, அதை நான் போடுறேங்க. நன்றி.